Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேங்க. ரவை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மிக்சி ஜாரில் வந்து ஒரு சுற்றி விட்டு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படிங்கிறக்காக அரை கப் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. அதாவது சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சோடா உப்பு, அது கொஞ்சமாக எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவை வந்து வறுக்கணுமா அப்படின்னா கிடையாது, நீங்கள் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரவையோட சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சேர்த்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அது லைட்டாக வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆயில், நெய் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சுற்றி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பட்டர் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு கப் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்றதெல்லாம் அளந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு ஒரு முக்கால் மணி நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபுல்லாக கூட நீங்கள் அப்படியே மேலே வச்சு விட்டுறலாங்க. நான் பாதாம் வந்து லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கிறேன். வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க இல்லைங்களா, அந்த பாத்திரத்தை வச்சிடலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இதுக்கு வந்து கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. 30 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். வந்து கரெக்டாக 30 நிமிஷம் ஆச்சுங்க. ஒவ்வொரு கெஸ்ட்டாக ஒவ்வொரு மாதிரி இருக்குது இல்லைங்களா. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இடையில செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஆகலை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதுக்கு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா. இப்போ கீழே எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டுங்க. அதுக்குள்ளே சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ சர்க்கரை நல்லா கலந்து விட்டுடலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இந்த பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது நல்லா வாசனையாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். எப்பவுமே கேக்கெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட நம்ம எடுக்கும்போது லைட்டாக ஒட்டின மாதிரி வரும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ அந்த பட்டர் ஷீட் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். இது வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பிடலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இதுக்கு மேலே நம்ம சுகர் சிரப் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சுகர் சிரப் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. அது ஃபுல்லாகவே உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணிட்டு கூட கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதுவும் நல்லா இருக்குங்க. இல்லை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது உங்ககிட்ட கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சுகர் சிரப் மேலே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால ரொம்ப ஜூஸியாக கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு கப் ரவை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ஸோட வீடியோஸ் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.